ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்யானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனது அருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் வந்து இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்க ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கதான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். முப்பது முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில முப்பது நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த முப்பது நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த மூன்று நட்சத்திரத்துல தான் இவர் வந்து இந்த முப்பது நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த மூணு நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், வாங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப் எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை kadaga rasi நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. கண்டிப்பாக சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்? ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுகாதிபதி லாபாதிபதி, சுகங்களை அள்ளி கொடுக்குறவரே இந்த சுக்கிர பகவான் தான். அடுத்து லாபத்தையும் கொடுக்குறாரு. ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த kadaga rasi க்கு அதிபதி சந்திர பகவான். kadaga rasi க்கு ஓரளவுக்கு ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்மை. ஏன்னா வெண்மை நிறைந்தவர்கள் நீங்கள், வெள்ளை மனசு. அப்போ இந்த சந்திர பகவான் உங்களுக்கே தெரியும் வெள்ளைன்னு, சரியா? நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, வானத்தை பார்த்தாலே தெரியும், கரெக்டா? அந்த வகையில் சுக்கிரனுக்கும் உகந்த நிறம் வெள்ளை. ஸோ சுக்கிர பகவான் உங்களுக்கு சுகாதிபதி லாபாதிபதி. இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா களத்திரஸ்தானம். உங்களுக்கு வாழ்க்கை துணை செலவு வச்சாரா? களத்திரஸ்தானத்தில் இருக்கும்போது செலவு பண்ணீங்களா? கண்டிப்பாக. அது சுப செலவுகளோ இல்லை ஏதோ ஒரு பொருள் வாங்குறதுக்கோ அந்த மாதிரி செலவு வந்துகிட்டு இருந்தது உங்களுக்கு. நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் உங்களுக்கு செலவுகள், சில நேரங்களில் உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம், இதெல்லாம் இருந்தது களத்திரஸ்தானத்தில் இருந்தபோது. இப்போ எங்கே வரப்போறாருன்னா அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கு வந்து மறைவு பெறுகிறார். ஆறு எட்டு பன்னிரெண்டு மறைவு ஸ்தானம். இதில் ஒரு பியூட்டி என்னென்னா சூரியனோட கொஞ்சம் தள்ளி நிற்கிறார் டிகிரி, அதனாலே உங்களுக்கு பெரிய நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிற சனீஸ்வர பகவானோட கடுமை குறையும் இந்த காலகட்டத்தில். உங்கள் உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மருத்துவ செலவுகள் குறையும், மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், விருந்து கேளிக்கைகள் இதெல்லாம் கலந்துப்பீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க போதும். மற்றபடி ஒன்றும் பெரிய பாதகங்களே கிடையாது. ஏன்னா எட்டாம் இடத்துல சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட கூட சுக்கிர பகவான் இணைந்து உங்களுக்கு அந்த சனீஸ்வர பகவானோட தாக்கத்தை குறைச்சி இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அனுகூலம் கொடுக்க போறார். ஸோ இதெல்லாம் நீங்கள் படிச்சுக்கணும். சில பேருக்கு விலை உயர்ந்த பொருட்கள், வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் கண்டிப்பாக அமையும். ஏன்னா தனயோகம், உத்தியோகத்தில் முன்னேற்றம், தொழில் வியாபாரத்தில் ஒரு லாபம் எல்லாமே வரத்துக்கு வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்குது.
முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஐந்து பத்து குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் வரார். குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதுமாரி தொழில் வியாபாரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் இதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, இந்த உத்தியோகத்தில் நீங்கள் கடுமையாக பாடுபடுவீங்க. அதற்குண்டான பலன்கள் இப்போ தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. சூப்பராக கிடைக்க போகுது. இந்த சுக்கிர பகவான் செவ்வாய் பகவானோட சாரத்தில் அப்படி வரும்போது உங்களுக்கு பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுக்க போகிறார். இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு லேண்டு வாங்கணும்னு நினச்சிருந்தீங்கன்னா டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும். சரியா? ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷம் உங்களை தேடி வரும். நோட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் கேட்கலாம், ஏகப்பட்ட கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டேன்னு. கண்டிப்பாக உங்களுக்கு ஆரம்பத்துலேருந்தே கஷ்டம்தான். கஷ்டம், அதுக்கப்புறம் ஒரு இன்பம், ஒரு கஷ்டம், ஒரு இன்பம், அப்படியே தான் மாறி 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 தான் வந்திருக்கு. இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா உங்களோட ராசிநாதன் அப்படிப்பட்டவர் சந்திர பகவான். தாயார் உள்ளம், தாயாரோட உள்ளம் பார்த்தீங்கன்னா அலப்பாஞ்சுட்டே தான் இருக்கும். அதுவும் நாலஞ்சு குழந்தைகள் இருந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு குழந்தைகள் மேலேயும் ஒவ்வொரு அக்கறை வச்சுருப்பாங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக இருக்கும். அப்போ உங்களுக்கும் அதே மாதிரி தான் லைஃப் அப்படியே போயிடுறது. இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு மாற்றம் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா குரு பகவான் மாறினோடனே கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லை. இப்போ இன்னும் நல்லபடியான ஒரு முன்னேற்றம் உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் சிறப்பாக அமையும். தொழில், வியாபாரம், உத்தியோகம் எல்லாமே. அதனால் கடுமையாக பாடுபடுங்க. ஒரு பிரம்மாண்டமான வெற்றி உங்களை தேடி வரும். பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் ஆறு ஒன்பது குடையாதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற கடன் சுமை அதிகமாகலாம். அதனால் கடனை குறைக்க பாருங்க. அதிகமான கடன் வாங்காதீங்க. இருக்கிறத வச்சு சிறப்பாக இருங்க. கரெக்டாக? ஆனால் இந்த நேரத்தில் தந்தையார், தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தீர்ந்துடும், உங்கள் கைக்கு வந்துடும். அதுவே பெரிய பாக்கியம். அடுத்தபடியாக உத்தியோகத்தில் உங்களோட பவர் அதிகமாக இருக்கும். அதனாலே உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு தனி மரியாதை இருக்கும். ஒரு சக்சஸ் அப்படிங்கிற ஒரு வெற்றி உங்களை தேடி வரும். எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக இருக்கும். பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி தாயாரை இந்த ஸ்லோகம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கச்சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த மகாலட்சுமியை மனமுருகி வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே நாலு பதினொன்று குடைய அதிபதி சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைவு பெற்றாலும் சனியுடன் இணைந்து சனீஸ்வர பகவானின் தாக்கத்தை குறைத்து உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.